அனுதின பரலோக மன்னா ஆகஸ்ட் -11. நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். வெளி நள்ளிரவு 2:10. பாபிலோனிலிருந்து மீட்கப்பட்ட திருச்சபையின் மக்கள் மீண்டும் பலமுறை சாத்தானின் சோதனைகளுக்கு உட்பட்டுதான் இதன் மூலமாக இவர்கள் உண்மை விசுவாசத்தை வெளிப்படுத்தி உலகத்தை ஜெயித்தவர்களாக கிறிஸ்துவென சரீரத்தை அங்கங்களாக இருக்க தகுதி பெற முடியும். இதை குறித்து நாம் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தேவனையும் குமாரனையும் நேசிக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக இருப்பதற்கு இவை அவசியமானது. திரைக்கு பின்னால் பரம பந்தய பொருளை பெற நாம் மரிக்க வேண்டும். எளிய வகுப்பினருக்கு இத்தகைய வாழ்க்கையில் ஏற்படும் பல தோல்விகள் கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் மகிமையை கொடுக்கிறதாயிருக்கிறது. அப்பிரவு 8:19 -24. ரீபிரிண்ட் 3326.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட குறிப்புகள்ல இருந்து தினசரி பரலோக மன்னா ஆகஸ்ட் -11 அப்படிங்கிற ஒரு பகுதியை நீங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா.
இது வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்புறம் அதோட ஒரு விளக்கம், மறுபதிப்பு 3326ன்னு போட்டிருக்கு இல்லையா?
ஆமா, சரிதான்.
அது ஒரு பழைய பிரசுரம். அதோட நோக்கம் என்னன்னா விசுவாசம், அப்புறம் வரப்போற சோதனைகள் மற்றும் உண்மையான திருச்சபைக்கு, அதாவது கிறிஸ்துவ உண்மையா பின்பற்றுறவங்களுக்கு கிடைக்க போற அந்த இறுதி வெற்றி பத்தின செய்தியை நாம புரிஞ்சுக்கணும்.
சரி.
இதுல உள்ள கருத்துக்களை குறிப்பா சில குறியீட்டு வார்த்தைகள் இருக்கு, அது எல்லாம் உங்களுக்கு தெளிவா விளக்க முயற்சி பண்றோம்.
கண்டிப்பா.
அப்போ இதோட மைய கருத்துக்கே போயிடலாமா? வெளிப்படுத்தின விசேஷம் 2:10, மரணம் வரைக்கும் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன். இது கேட்கறதுக்கு ரொம்ப நேரடியா இருக்கு இல்லையா?
ஆமா, நேரடியா தான் இருக்கு. ஆனா அந்த மறுபதிப்பு 3326 விளக்கம் தான் இதுக்கு ஒரு கூடுதல் ஆழத்தை கொடுக்குது.
என்ன சொல்லுது அது?
அது என்ன சொல்லுதுன்னா, இந்த எச்சரிக்கை வெறும் பேர்ல இருக்கிற கிறிஸ்துவ சபைகளுக்கு இல்ல, மாறாக உண்மையான திருச்சபை மேல, அதாவது கிறிஸ்துவோட உண்மையான சரீரம்னு சொல்றோமே அவங்க மேல ஒரு இரண்டாவது தாக்குதல் வரும்னு எதிர்பார்க்கணும்னு சொல்லுது.
இரண்டாவது தாக்குதலா? அப்படியா?
ஆமா, இது யோவான் ஸ்நானகனுக்கு என்ன ஆச்சோ அத மாதிரி இருக்கணும்னு சொல்லுது.
ஓ, சரி சரி. அதாவது அதிகாரத்தால எதிர்க்கப்படுற மாதிரி.
அதேதான். அந்த விளக்கம் இன்னும் என்ன சொல்லுதுன்னா, பாபிலோனிய ஸ்திரீ, உலகம் இதெல்லாம் குறியீடுகள் தான். இவையெல்லாம் சேர்ந்து கிறிஸ்துவோட உண்மையான சீடர்கள் மேல ஒரு தற்காலிக வெற்றி கொள்ற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படலாம்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், பாபிலோனிய ஸ்திரீ உலகம்னா எதை குறிக்குதுங்க? கொஞ்சம் விளக்க முடியுமா?
நல்ல கேள்வி. இந்த விளக்கம் அதை எப்படி பாக்குதுன்னா, ஒழுங்கமைக்கப்பட்ட மத அமைப்புகள், உலகத்தோட அதிகார சக்திகள், அதாவது உண்மையான விசுவாசத்துக்கு எதிரா நிக்கிற சக்திகள்னு வச்சுக்கோங்களேன், அத குறிக்கிற சின்னங்களா இத பயன்படுத்துது.
ஓ, அப்போ இந்த சக்திகள் ஜெயிக்கிற மாதிரி தெரியும், ஆனா அது உண்மை அல்ல, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அது ஒரு தோற்றம் மட்டும்தான். அதனாலதான் அந்த விளக்கம் சொல்லுது, இத பார்த்து நாம ஆச்சரியப்படவோ இல்ல சோர்ந்து போகவோ கூடாதுன்னு.
ஏன் அப்படி? தோல்வி மாதிரி தெரிஞ்சா சோர்ந்து போறது இயல்பு தானே?
இயல்புதான். ஆனா அந்த விளக்கம் என்ன ஞாபகப்படுத்துதுன்னா, தேவனில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்ங்கிற வசனத்தை தான். அதாவது இதுவும் ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதி தான். அது மட்டும் இல்ல, பரலோக பரிசை வாங்கணும்னா நாம எல்லாரும் இந்த உலக வாழ்க்கையை விட்டு போகணும், அதாவது ஒரு விதத்துல மரிக்கணும்னு அது சொல்லுது.
புரியுது. அந்த விளக்கத்துல எலியா வகுப்புன்னு ஒரு வார்த்தை வருதே, அது என்ன? அவங்க தோற்கடிக்கப்படுவாங்கன்னு சொல்லுது.
ஆமாம், அந்த விளக்கத்தின்படி எலியா வகுப்பு அப்படிங்கிறது கடைசி நாட்கள்ல பூமியில இருக்கிற அபிஷேகம் பண்ணப்பட்ட கிறிஸ்தவர்களோட ஒரு குழு.
ஓ.
அவங்க தோற்கடிக்கப்படுவாங்க அப்படின்னா அவங்களோட ஊழியம் ரொம்ப கடுமையான எதிர்ப்பை சந்திக்கும். ஒருவேளை அவங்க ஊழியம் தடை செய்யப்படலாம், இல்ல அவங்க சத்தம் இல்லாம ஆக்கப்படலாம். அந்த மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படும்.
மறுபடியும் ஒரு தோற்றமா?
ஆமா, இங்கேயும் ஒரு திருப்பம் இருக்கு. அந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, இப்படி இந்த எலியா வகுப்பு தோற்கடிக்கப்படுற மாதிரி தெரிகிறதே, அது உண்மையில் பரலோக ராஜ்ய மகிமைகளை சீக்கிரமா கொண்டு வருதுன்னு சொல்லுது.
என்னது, தோல்வி மாதிரி தெரிகிறது வெற்றியை சீக்கிரமாக்குதா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, இதுதான் அதுல உள்ள முரண்பாடான ஆனா ரொம்ப முக்கியமான கருத்து. உலக பார்வையில எது தோல்வியோ அது தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற ஒரு படி, ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி செயல்படுது.
ஓ, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த பகுதியோட மொத்த சாராம்சம் என்ன? நம்ம நேயர்களுக்கு என்ன முக்கிய செய்தி?
நிச்சயமா முக்கிய செய்தி இதுதான். நீங்க கிறிஸ்துவ நம்பி வாழும்போது பயங்கரமான சோதனைகள் வரலாம், எதிர்ப்பு இருக்கலாம், சில சமயம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, தோத்துட்டோன்னு கூட நினைக்கலாம். ஆனா துவண்டு போகாதீங்க. மரணம் வரைக்கும் உங்க விசுவாசத்துல உறுதியா நில்லுங்க. ஏன்னா இந்த உலகத்துல நீங்க சந்திக்கிற கஷ்டங்கள் எல்லாம் கடைசியில கிடைக்க போற அந்த பெரிய தெய்வீக பரிசுக்கான பாதையோட ஒரு பகுதிதான்.
அப்போ வெளிப்படையான தோல்வி அது முடிவல்ல.
இல்ல, அது ஒரு பெரிய வெற்றிக்கான ஒரு முன்னுரை மாதிரி. இதுதான் அதோட சாரம்.
இது நிஜமாவே ரொம்ப ஆழமான சிந்தனை. அப்போ நீங்க இப்ப யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
நாம இப்போ சந்திக்கிற போராட்டங்கள், சில சமயம் தோல்வி நினைக்கிற விஷயங்கள் கூட எதிர்காலத்துல வரப்போற ஒரு பெரிய மேலான நோக்கத்துக்கு உதவணும். அதாவது தற்காலிக பின்னடைவு ஒரு பெரிய வெற்றியை சீக்கிரமாக்கும்னு சொல்ற இன்ன பார்வை.
துன்பங்களை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அதோட ஒத்து போகுதா, இல்ல அதுக்கு சவாலா இருக்கா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் இன்னைக்கான நம்ம ஆழமான பார்வை. நம்ம மீண்டும் சந்திப்போம்.